திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கர்நாடக வழக்கறிஞர் கவுன்சிலில் இருந்து ஒரு மிகப்பெரிய புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது போலி வழக்கறிஞர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களிலிருந்து போலியான வகையில் LLB பட்டம் பெற்றதாக வழக்கறிஞர் என்கிற போர்வையில் பதிவு செய்திருப்பதாகவும் 300 முதல் 400 பேருக்கும் அதிகமான இப்படி பதிவு செய்யப்பட்டவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கர்நாடக வழக்கறிஞர் கவுன்சிலுக்கு தவறான தகவல்களை அளித்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் LLB பட்டம் பெற்றதாக சான்றிதழ்களை சமர்ப்பித்து வழக்கறிஞர்களாக பதிவு செய்து கொள்கின்றனர். அவர்களுக்கு தாங்கள் படித்ததாக சொல்லப்படும் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களின் முகவரி கூட தெரிவதில்லை என்று வழக்கறிஞர் கவுன்சில் தெரிவித்துள்ளது. போலி சான்றிதழ்களுடன் வழக்கறிஞர்களாக பதிவு செய்ய வந்த 300 முதல் 400 பேரை கடந்த 5 மாதங்களில் திருப்பி அனுப்பியிருந்ததாகவும் வழக்கறிஞர் கவுன்சில் தெரிவித்திருப்பது நிலைமையை மோசமடைந்து வருவதையே காட்டுகிறது. ஏற்கனவே பதிவு செய்துள்ள வழக்கறிஞர்களின் சான்றிதழ்கள் அந்தந்த கல்லூரிகளுக்கு சரிபார்ப்புக்கு அனுப்பப்பட உள்ளதாகவும், சான்றிதழ்கள் போலி என தெரிய வந்ததால் அவர்கள் மீது FIR பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போலி வழக்கறிஞர்கள் பிரச்சனை கர்நாடக மாநிலத்துக்கு மட்டுமல்ல, நாடு முழுக்க போலி வழக்கறிஞர்கள் உள்ளனர். நாட்டில் உள்ள 15 லட்சத்திற்கும் அதிகமான வழக்கறிஞர்களில் 20% போலி வழக்கறிஞர்கள் இருப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. போலி வழக்கறிஞர்களை கண்டறிவதற்காக இந்திய பார் கவுன்சில் 2015ஆம் ஆண்டு சான்றிதழ் சரிபார்க்கும் பணியை துவங்கியது. ஆனால் அந்த பணி இன்னும் நடைபெறுவதால் போலி வழக்கறிஞர்களை முழுமையாக அகற்ற முடியவில்லை. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி தொகுப்பை வாசித்து அறிந்த நாம் தொடர்ந்து போலி வழக்கறிஞர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வழக்கறிஞர்கள் சட்டத்துறையில் நேர்மையாக உண்மையாக செயல்பட, சட்டத்துறையிலே காணப்படுகிற முறைகேடுகள் மாற்றி அமைக்கப்பட, குறிப்பாக கர்நாடகா மாநிலத்திலிருந்து அளிக்கப்பட்டிருக்கிற இந்த புகாரின் அடிப்படையில் இது சரி செய்யப்பட, சீக்கிரமாக கண்டுபிடிக்கப்பட்டு போலி வழக்கறிஞர்கள் தடை செய்யப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே சட்டத்துறையிலே காணப்படுகிற இந்த முறைகேடான காரியங்களை அகற்ற பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சட்டத்துறை என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான துறை. ஆனால் இன்றைக்கு போலி வழக்கறிஞர்கள் ஆண்டவரே 20% அதிகமான பேர் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறதே. ஆண்டவரே, இப்படிப்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தடை செய்யப்பட அரசாங்கம் முழு நடவடிக்கை எடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புகார் அளித்திருக்கிற இந்த கர்நாடகா கவுன்சில் அறிவித்திருக்கிற இந்த புகாரின் அடிப்படையில் இது ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டு சரியான முறையிலே ஆண்டவரே போலி வழக்கறிஞர்கள் முழுவதுமாக தடை செய்யப்பட, சட்டம், நீதி, நேர்மை, உண்மை தேசத்தில் நிலைநாட்டப்பட, சட்டத்துறையிலே காணப்படுகிற முறைகேடுகள் அகற்றப்பட்டு ஆண்டவரே தகப்பனே ஒவ்வொருவருக்கும் தேவையான நீதி சட்டப்பூர்வமாக உண்மையாக நிறைவேற்றப்பட, சட்டத்துக்கு எதிரான காரியங்கள் தடை செய்யப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.